எல்லாருக்குமே தெரியும், இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை இன்னைக்கு எந்த கட்சியா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கங்க, ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி, மத்திய கட்சி, யாராக இருந்தாலும் குறைஞ்சது ஒரு பத்து லட்சம் ஆகாது, பத்து இருபது லட்சம் ஆகாது, ஆகும். ஏன்னா காசு கொடுக்கணும், கோட்டர் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், லாரி வச்சு ஏத்தி கொண்டு வந்து இறக்கி உட்கார வைக்கணும். இதெல்லாம் கொடுத்தா தானே வருவாங்க. உண்மையா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஆனா இன்னைக்கு நீங்க எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கீங்களே, உங்களுக்கு யாராவது நூறு கொடுத்தாங்களா? சோறு கொடுத்தாங்களா? பீரு கொடுத்தாங்களா? கேப்டன் என்ற ஒற்றை சொல்லின் அன்புக்காக வந்த உண்மையான கூட்டம் இந்த கூட்டம் தான். இதுதான் உண்மையான கூட்டம். இது மாதிரி அவங்கள மாதிரி நாங்க காசு கொடுத்து கூப்பிட்டோன்னு வைங்க, போடி நாயக்கனூர் தாங்காது. இதான் வரலாறு, அதுதான் தேமுதிக. இந்த இருபத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த பேனர்களாகட்டும், இந்த கொடிகளாகட்டும், லைட் ஆகட்டும், வழிநெடுக்க நீங்க வச்ச பேனர்கள், கொடிகள் எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் வரேன். எப்படி இந்த கட்சிக்கு சாத்தியம் என்று பார்த்து பிரமிக்க கூடியவர்கள் தான் இன்னைக்கு தேமுதிக இருக்காங்க. ஓ கேப்டன் சொல்வார், இங்க இருக்கிற ஒவ்வொரு பேனரும் கொடியிலையும் எந்த கட்டப்படுகின்ற நார் என் தொண்டனின் நரம்பு சொல்வார். அவங்க வியர்வை சிந்தி சம்பாதித்த சொந்த காசில் செலவு செய்து வைக்கப்பட்ட பேனர்கள், கொடிகள், லைட் எல்லாம் அது நூறு வாட்ஸ் பல்பு தான். ஆனா எங்க தொண்டர்களின் உழைப்பால் அது ஆயிரம் வாட்ஸ் பல்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் ஒரு அடையாளமாக இன்னைக்கு நாம பார்க்கிறோம். இதான் உண்மை. இன்னைக்கு இதுதான் உண்மை, இதுதான் நிஜம். அதனால உங்ககிட்ட நான் சொல்றேன், என்றைக்கும் நிஜம் ஜெயிக்கும். தலைவர் அவர்கள் எவ்வளையும் நீங்களும் அப்படிதான். ரைஸ் மில்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் ஆன வரைக்கும் தான் உழைத்து சம்பாதித்ததை மக்களுக்காக கொடுத்த ஒரு உன்னதர், உன்னதராக புனிதராக வாழ்ந்து இன்னைக்கு தெய்வமாக சித்தராக மறைந்திருக்கிற ஒரு தெய்வம் நம்ம கேப்டன் அவர்கள் என்றால் என் வார்த்தை மிக இல்லை. இன்னைக்கு கேப்டன் ஆலயத்திற்கு வராதவங்களே கிடையாது. உலகம் முழுவதும், தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்ல, உலகம் முழுவதும் இருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கேப்டனை தரிசிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்களினுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பெருமையெல்லாம் யாருக்கு? தலைவர் அவர்களுக்கு தான் சேரும். அதனால நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக நீங்கள் விரும்பும், மக்கள் விரும்பும் ஒரு மகத்தான கூட்டணியை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அமை.